Hi friends, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு சைல்ட்ஹுட் மெமரிஸ்னு சொல்லலாம். ஸோ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஒரு பழம் தான் பறிக்க வந்திருக்கோம். ஸோ என்ன பழம் அப்படின்றது அப்படியே வாங்க பார்க்கலாம். ஸோ சூப்பராக பழமும் பறிச்சிருக்கு. எங்கள் கூட பார்த்தீங்கன்னா எல்லா குட்டீஸுமே வந்திருக்காங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சூரப்பழம் பறிக்க வந்திருக்கோம். ஹாய் ஹாய்.
சூரப்பழம் தான் பறிக்க வந்திருக்கோம். ஸோ நல்லா நிறைய பழம் இருக்குது. அதான் குட்டீஸ் அதான் ஸ்கூல்லேருந்து வந்தது எல்லாம் பறிக்க வரோன்னு சொல்லி கூட வந்தாச்சு. ஸோ இப்போ பறிக்கலாம். நாங்கள் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து டப்பா டப்பாவாக பறிச்சுட்டு போய் சாப்பிட்றது உண்டு. எவ்வளோ நாளுக்கு அப்புறம் ஸோ இன்றைக்கி வந்து பறிக்க வந்திருக்கோம். பாருங்க, ஒரு பழம் இருக்காங்க. நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னவே வந்தோம் இலை பறிக்கிறதுக்கு. கரெக்டாக முத்தி இருந்துச்சு காய். இப்போ நல்லாவே பழம் வந்து பழுத்துட்டு இருக்கு. இப்போ நல்லா பெருசு பெருசாக இருக்கு. ஃபோக்கஸ் ஆகுதா?
என்ன தாயம்மா?
தரண்டி தங்கம், நிறையவே தரேன்.
நானே தாயம்மா. அப்படி போய் தேடி நம்ம அம்மா கிட்ட காட்டலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சின்ன வயசுலலாம் அண்ணன் எல்லாம் தம்பிங்க எல்லாம் வருவோம்.
நானும் தாயம்மா.
யார் நிறையா பறிக்கிறோம் அப்படின்றதுலாம் ஒரு காம்படிஷனாக இருக்கும்.
தாயம்மா. நம்ம அம்மா கிட்ட நம்ம அங்க ஒரு இடத்துல அக்கா கடை தெரியுமா?
ஸோ இன்றைக்கும் வந்து பறிச்சுட்டு அப்படியே நம்ம பார்க்கலாம். நீ எடுத
ஒரு நிமிஷம் இரு.
முடிச்சு விடுவா.
ஒடிச்சு விடலாம், அமுக்கி விடுறேன்.
கவர் பிடிக்கிற ஆளை பாரு. முள்ளு முள்ளாக இருக்கும். ஸோ பார்த்து தான் பறிக்கணும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் பழம்.
இது என்ன பழம்மா?
சூரப்பழம் சாமி.
சூடு பழம்.
அம்மாவும் ஒன்றை மாதிரி இருக்கும்போது நிறைய இப்படிலாம் வந்து பறிப்போம். சரியா? பறிச்சு
சூப்பரா இருந்துச்சு. இந்த பழம் நல்லா இருந்துச்சுமா. இது நான் ஒரு நாள் சாப்பிடல.
அதுவும் நாங்கள் சின்ன வயசுலலாம் இங்கே தான் கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட வருவோம். அப்புறம் முயல்லாம் கூட வந்து பிடிச்சிட்டு விறகுலாம் பொறுக்கிட்டு போவோம். இப்போலாம் அது மாதிரி
செய்ய இல்லைம்மா.
ஆமாம், இப்போ பெருசாயிட்டலாம் அம்மா. இப்போலாம் நீங்கள் தான் செய்வீங்க.
ஒரு நாள் லீவ் விட்டாங்கப்பா.
ஆ
நான் எம்சி சோடு செஞ்சோம், நல்லாவே இல்லை,
ஆ கூட்டாஞ்சோறு எலுமிச்சஞ்சோறு செஞ்சீங்களா?
நல்லா இல்லை. ஆமாம் கெல்சி. ஆமாம். நானு நிறைய பழம் இருக்கலாமா?
அந்த சைடு இருக்குது, இது பறிக்கலாம். ஃபுல்லுமே இதை சுற்றி ஃபுல்லுமே வந்து இது இருக்கும். நீலகிரி தோப்பு தான். சின்ன வயசுலேருந்து நாங்கள் இங்கேவே தான் அப்படியே இந்த சைடு காவாவும் போகும். மீன்லாம் இருக்கும் வரும். அப்போ காவா தண்ணி வரும்போதெல்லாம் கரெக்டாக மே மாதம் வரும். அப்போல்லாம் வந்து இங்கே தான் கூட்டாஞ்சோறு மீன்லாம் பிடிச்சி கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட்றது.
பார்த்தா கடிக்காதுப்பா. எங்க போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
எனக்கு எதாவது பூச்சி பட்டு உள்ளார போகக்கூடாது.
சரி மாமா.
எங்க இங்க பாருங்க. ஆ, எதிர்பார்க்கவே இல்லை. பாருங்க எவ்வளோ பழம். இங்கே பாருத்தா, இங்கே பாரு எவ்வளோ பழம்.
இங்க வா.
கரெக்டாக வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ பழம் எல்லாத்துலேயுமே செடி ஃபுல்லும் எல்லா இது ஃபுல்லுமே வந்து சூரப்பழம் இதாகவே இருக்குது. சூரப்பழம், காரப்பழம் எல்லாமே பறித்து சாப்பிட்றது. பார்த்தீங்கன்னா அவ்வளோவுமே கொத்து கொத்தா கவர் பிடிக்கிற ஆளை பாரு. கம்மி எவ்வளோ பழம் இதோட பறிச்சிருக்கோம்?
நிறைய
நிறைய இருக்குது. டேஸ்ட்டாக இருக்கா பழம்?
ரொம்ப
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கா? சின்ன வயசுல இப்படிதான் பறிப்பியா? இப்போ பெரிய பிள்ளை ஆயிட்டியா நீ? பாரு எங்க சின்ன பையனை பாரு. யாரு சின்ன வயசுல பறிச்சது? இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பையனை கூட்டு வந்து பறிக்கிறோம். நான் சொல்றதை பார்த்துட்டு அவன் சின்ன வயசுல பறிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே குஷி. ஃபர்ஸ்ட் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இதுக்குள்ளார வழி இருக்கா?
இதோ இன்னும் ஒரு 1 வீக் கழிச்சு வந்திருந்தா இன்னும் எல்லாத்துலேயும் பழம் வச்சுட்டு இருக்கோம். பாருங்க இதுலேயும் இவ்வளோ பழம் பறிச்சாச்சு பாருங்க. கலெக்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். இன்னும் பறிக்கலாம், உள்ளே இருக்கு, வாங்க. ஸோ நீங்களும் சின்ன வயசுல இது மாதிரி சூரப்பழம் பறித்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.